பீட்டர் அண்ணா, பிரின்சஸ் அண்ணா, சுமைல் ஜோஸ் அண்ணா மூணு, சுமைல் ஜோஸ் அண்ணா மூணு. சரி சரி. இவ- இவங்க நல்லா இருக்காங்களா? வணக்கம் அண்ணா. அண்ணா இல்லை, ஏ, ரோஷினி உனக்கு தான் அண்ணா முதே பிடிச்சி வணக்கம் வணக்கம் சொல்கிறாங்க. பீட்டர் அண்ணா வணக்கம் சொல்லு. முதே பிடிச்சி அண்ணா உனக்கு தான் வணக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வேர் is princess bro? ரொம்ப நாள் ஆச்சு அண்ணா அவங்கள பார்த்து. பிரின்சஸ் பிரின்சஸ் அண்ணாலும் ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய் சுமைல் ஜோஸ் அண்ணா, வாங்க, welcome. வணக்கம் வணக்கம். நாளையிலேருந்து நான் கரெக்டாக நேரலைக்கு வந்துடுறேன் அண்ணா. டைம் இல்லை, அதனால தான் என்னால் வர முடியல. Where is Sankaran bro? Sankaran ப்ரோலாம் ஆள் அட்ரஸே காணோம் அண்ணா. அண்ணா சங்கரன் ப்ரோவை இது பண்ணவே முடியல, கான்டெக்ட் பண்ணவே முடியல. ஹாய் ரோஷினி சொல்கிறாங்க பீட்டர் அண்ணா. சுமைல் ஜோசனா நல்லா இருக்கீங்களாண்ணா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் அண்ணா? நல்லா இருக்கேன். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நெட்வொர்க்கு விட்டு விட்டு வருது அண்ணா. ஜோஸ் அண்ணா, ஆனந்தராஜன் காணாம போயிட்ட?
ஆ, அதே நம்பர் தான்.
இங்கே தான் இருக்கியா? காணாம போயிட்டியா?
ஆ, சங்கரன்.
வர ஓடி ஓடி போயிடுற. இதுவாகுதுன்னு தெரியல. சக்காரி. ஒரே லோ நெட்வொர்க் இதுவாக இருக்கா? நான் என்ன பண்ணேன்? வெளியில தான் உட்காந்துருக்கேன் ரோஷினி, ஆனால் டவர் கிடைக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
எப்பயும் எப்பயுமே இருக்கிற மாதிரி இந்த மொட்டை மாடிக்கு போனால் தான் சரிப்பட்டு வர மாட்டுக்கு. நாளையிலேருந்து மொட்டை மாடிக்கு போயிடுறேன். நாளையிலேருந்து மொட்டை மாடிக்கு போய் வெளியில் உட்காந்து ரெண்டு பாயிண்ட் தான் நெட்டு இருக்குது. காற்று அடிச்சா டவர் இருக்காதா உனக்கா?
எனக்கு ஒரு பாயிண்ட் தான் இருக்குது.
இங்கே ரெண்டு பாயிண்ட்டு தான் இருக்குது எனக்கு. ரெண்டு பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டு அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. என்னன்னு தெரியல. மேலே போனதான் மேலே போனால் தான் கரெக்டாக இருக்கும் பார்த்தோம்னா.
சொல்லுங்கள் ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ. ஆ அவங்க நம்பர்லாம் என்கிட்ட இல்லைங்க.
சாப்பிட்டியாப்பா ரோஷினி? சாப்பிட்டியா?
நான் பிரின்சஸ் நம்பர் அவருக்கு இருக்கா?
அது சுவிட்ச் ஆஃப்னு வருது இப்போ.
இந்த பார்க்குறாரு, அந்த பார்த்துட்டு சொல்கிறாரு.
நம்பரு சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அப்படி லைன்லேயே இருக்கும். ராகவன் தானே இப்போ சேவ் பண்ணியிருக்கேன்.
நான் லைவில் இருக்கேன், நீ நம்பர் சொல்லிகிட்டு இருக்க.